வணக்கம் மாணவ செல்வங்களே. மாலை முழுவதும் மேத்ஸ் டாப்பிக்கில் NMMS and trust எக்ஸாமுக்காக நம்ம இது வரைக்கும் ஒரு 50 டே தொடர்ச்சியாக கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். 50 நாளும் ஒவ்வொரு நாளும் 10 10 கொஷின் அப்படின்னு வச்சு 500 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். கரெக்டாக இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக 51வது நாள் பார்க்க போகிறோம். இதில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் பார்க்க போகிற டேஸ் எல்லாம் 5 மேட் கொஷின்ஸும் 5 சாட் கொஷின்ஸும் கலந்த மாதிரி பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு எக்ஸாம் நெருங்கிட்டு வருது அப்படிங்கிறதால இதுக்கப்புறம் மேட்டு சேட்டு ரெண்டுத்துக்கு சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா தான் எக்ஸாமில் மேட்லையும் பாஸ் பண்ணணும், சேட்லையும் பாஸ் பண்ணணும். கரெக்டாக? ஸோ ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி நம்ம கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, 501வது கேள்வி, பின்வரும் தொடர் வரிசையில் விடுபட்ட எண் அல்லது எழுத்தை கண்டுபிடி. ஒரு நம்பரோ இல்லை லெட்டரோ விட்டுட்டு இருப்பாங்க, அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். 12, 60, 240, 720. நம்ம ஏற்கனவே இவ்வளோ நாள் கொஷின்ஸ் சொல்லியிருக்கோம்ல, இந்த கொஷினுக்கு உங்களால் யோசிக்க முடியுதான்னு பாருங்களேன். நான் ஒரு 30 செகண்ட்ஸ் உங்களுக்கு டைம் தரேன். இந்த கொஷினை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன் இல்லையா, இல்லை வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட இந்த கொஷினை அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்களேன். நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன ஐடியாவெல்லாம் வச்சு நான் என்ன ஒரு க்ளூ தரட்டுமா? 12 எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் 60 வரும்னு பாருங்க, ஒரு ஐடியா. இல்லைனா 60ஐ 12ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும் அப்படின்னு பாருங்க, இது ஒரு ஐடியா. சரிங்களா? ட்ரை பண்ண முடியுதா? குட். 12 எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 60 கிடைக்கும்? 5ஆல். 12 5ஆல் மல்டிப்ளை பண்ணால் 60. 60ஐ 4ஆல் மல்டிப்ளை பண்ணால் 6 4 24, 240. 24 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 24 × 3 72, 720. பாருங்க, ஃபஸ்ட்டு 5ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க, அடுத்து 4ஆல், அடுத்து 3ஆல். இப்போ உங்களால் சொல்ல முடியும் பாருங்க, இதை எதால் மல்டிப்ளை பண்ணணும்? 2ஆல். அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட நான் ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிங்க. 720 × 2. வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்கள் மல்டிப்ளை பண்ணுங்க. மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு வர ஆன்சரும் நான் சொல்கிற ஆன்சரும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா கீழே சார் கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? மல்டிப்ளை பண்ணோன்னா 1440. So answer option 1, 1440, 1440. சரிங்களா? அடுத்தது 502, 0 3 8 கொஷின் மார்க் 24 35. நான் இதுக்கு ஒரு க்ளூ தரேன், உங்களுக்கு அதுலேருந்து கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. க்ளூ என்ன அப்படின்னா, ஸ்கொயர் நம்பர், அதாவது 1 square 1, 2 square 4, 3 square 9, 4 square 16, 5 square 25, 6 square 36. ஏற்கனவே நம்ம ஸ்கொயர் நம்பரை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த ஐடியா தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் ஆன்சர் சொல்ல முடியும். இதை வச்சு ஏதாவது யோசிக்க முடியுதான்னு பாருங்க, ஆன்சர் என்ன வரும்ட்டு. Very good. என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியுதா? ஒரு ஒரு ஸ்கொயர் நம்பர்ல இருந்து ஒன்றை மைனஸ் பண்ணியிருக்காங்க. 1 ஸ்கொயர் 1, 1ல் 1 போயிடுச்சுன்னா 0. 2 ஸ்கொயர் என்ன சொல்லியிருக்கோம்? 4, 4ல் 1 போயிடுச்சுன்னா 3.
3 ஸ்கொயர் 9, 9ல் 1 போயிடுச்சுன்னா 8. ஸோ ஒரு ஒரு ஸ்கொயர் நம்பர்லேருந்து 1 மைனஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஐடியாவில் நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கோம். கரெக்டாக? அப்போ 4 ஸ்கொயர் 16, 16ல் 1 போயிடுச்சு அப்படின்னா 15. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 3. இவ்வளோதான். சரிங்களா? இதே ஸ்கொயர் நம்பரை யூஸ் பண்ணி நான் ஒரு கொஷின் தரேன், உங்களால் அதுக்கு ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்களேன். இங்கே ஒவ்வொன்று மைனஸ் பண்ணோமா, நான் இன்னொரு ட்ரிக்கை யூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்க, 2 5 10 கொஷின் மார்க் 26 37. இதே ஸ்கொயர் நம்பர் தான். இந்த 6 ஸ்கொயர் நம்பரை யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். ஆனால் என்ன பண்ணியிருக்கேன்னு யோசிச்சு பாருங்க. சரிங்களா? இதை வச்சு இதுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? ஓகே, அடுத்ததா 503 Y B T G O question mark. இங்கே ஏபிசிடி வச்சு கேட்டிருக்கோம். Y B T G. இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னா ஒன்னாட்ட ஒரு எழுத்தை பாருங்க, Y T O அடுத்ததாக வரணும்னா இங்கே வரணும். ஆனால் அவங்க அந்த இடத்துல கொஷின் மார்க் கொடுக்கல. இந்த இடத்துல என்ன வரணும்னு நான் உங்களை தான் கேட்க போகிறேன். சரிங்களா? இங்கே பி ஜி இந்த இடத்துல தான் கொஷின் மார்க் வந்திருக்கு. கரெக்டா? ஸோ பிக்கு அப்புறம் பாருங்க சி டி இ எஃப், 4 எழுத்தை விட்டுட்டு ஜி போட்டிருக்காங்க. அப்போ அதே மாதிரி ஜிக்கு அப்புறம் 4 எழுத்தை விட்டிங்கன்னா, ஜிக்கு அப்புறம் 4 எழுத்தை விட்டோம்னா ஹெச் I J K. இப்போ 4 எழுத்தை விட்டுட்டு கேவுக்கு அப்புறம் என்ன வரும்? எல் வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 4 எல். அப்போ இங்கே என்ன சார் பண்ணியிருக்காங்கன்னா இதே மாதிரி ரிவர்ஸில் இங்கே பாருங்களேன், UVW, ஒய்க்கு முன்னாடி டபிள்யூ வி யூ எஸ், 4 எழுத்தை விட்டுட்டு டி. கரெக்டா? PQRS. இங்கேயும் அதே மாதிரி டிக்கு முன்னாடி எஸ் ஆர் கியூ பியை விட்டுட்டு ஓ. அப்போ அதே மாதிரி நீங்கள் ஓவுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் இதெல்லாம் ஏபிசிடி நீங்கள் போன உடனே உள்ள ஃபர்ஸ்ட் ஏபிசிடி ஆர்டராக எழுதி வச்சுக்கணும். அசெண்டிங் ஆர்டர், அதாவது தலைகீழாகவும் நேராகவும் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? ஸோ ஓவில இருந்து முன்னாடி 4 எழுத்தை விட்டுட்டீங்கன்னா என்ன வருன்றதை பாருங்க. அந்த ஆன்சர் எதுவோ அதுதான். ஒருவேளை இந்த இடத்துல கொஸ்டின் மார்க் கொடுத்துருந்தாங்கன்னா அது ஆன்சராக வந்திருக்கும். நீங்கள் இதை எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களுக்கு 2 கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஒன்று இந்த கொஸ்டின், செகண்ட் ஒன் இந்த கொஸ்டின் மார்க் கொடுத்த இடத்துல என்ன வரணும் இப்படின்னு 2 கேட்டிருக்கேன். சரியா? அடுத்து 504 2 8 20 44 கொஸ்டின் மார்க் 188 380. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2 ரெண்டால பெருக்கிறாங்க. பாருங்க, 2 ரெண்டால பெருக்கணும்னா 2 4, வர ஆன்சரோட 4 ஆட் பண்றாங்க. அதே மாதிரி பாருங்க, 8 ரெண்டால பெருக்கிறோம், 8 2 16, 16 கூட 4 கூட்டினா 20, 20 ரெண்டால பெருக்கிறோம், 20 2 40, 40 கூட 4 கூட்டினா 44. ஸோ என்ன பண்றாங்க, ஒவ்வொரு நம்பரையும் 2ஆல மல்டிப்ளை பண்ணி கூட ஒரு 4ஐ ஆட் பண்றாங்க. அப்போ அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த 44 கரெக்டா, இதையும் 2ஆல மல்டிப்ளை பண்ணணும். 44 2ஆல மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 88, 88.
கூட ஒரு 4 கூட்டுறோம். 88 4ஐயும் கூட்டணும் அப்படின்னா 92. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 3 92. சரிங்களா? நீங்கள் மற்றதுக்கு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வரும். ஓகேவா? ஆனால் இந்த இடத்துல நான் இன்னொரு கொஸ்டின் உங்களுக்கு தரேன். ஏற்கனவே ரெண்டு கொஸ்டின் கொடுத்தேன் இல்லையா? இந்த இடத்துல கொஸ்டின் மார்க் கொடுத்துருந்தா இதே ஐடியா தான், 380க்கு அடுத்ததா என்ன வரும்னு நான் கேட்குறேன். சரிங்களா? ஏற்கனவே ரெண்டு கொஸ்டின் கொடுத்தோம். இது நான் உங்களுக்கு கொடுக்குற மூணாவது கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் என்ன வரும்ன்றது நீங்கள் கீழே சொல்லுங்க. சரியா? அடுத்ததா 505, 8 6 9 23 கொஸ்டின் மார்க். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ பாருங்க, 8 6 ஏறு வரிசை இறங்கு வரிசைலாம் இருக்கும்போது நம்ம யோசிச்சோன்னா இப்போ 8 9 அடுத்து இங்கே யோசிக்கிறோம் ஆன்சர் வருதான்னு பார்த்தோன்னா வரல. ஏன்னா 8 9 10ன்னு வந்திருக்கணும், அவங்க ஆன்சர் கொடுக்கல. கரெக்டா? இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 8 8 1ஆல் பெருக்கிறாங்க. 8 1 8, அதுல 2 மைனஸ் பண்ணுறோம். 8ல் 2 போயிடுச்சு அப்படின்னா 6, வந்த ஆன்சர் 6. 6 2ஆல் பெருக்கிறாங்க. 6 2 12, அதுலேருந்து 3 மைனஸ் பண்ணுறாங்க. 12ல் 3 போயிடுச்சு அப்படின்னா 9, வந்த ஆன்சர் 9. 9 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறாங்க. வந்த ஆன்சர் வந்து 4 கழிக்கிறாங்க. 9 3 பெருக்குன்னா 27, 27ல் 4 போயிடுச்சுன்னா 23. புரியுதான்னு பாருங்க எப்படின்ட்டு. கொஞ்சம் டிஃப்ரெண்டான கொஸ்டின் பாருங்க. இது into 1 into 2 into 3 -2 -3 -4. அப்போ அப்படின்னா வந்து இந்த 23 எதால் பெருக்கணும்னு பாருங்க. 1 2 3 முடிஞ்சிருச்சு. அடுத்து பெருக்க வேண்டியது 4. 4ஆல் பெருக்கி 5 மைனஸ் பண்ணணும். அப்போ 4ஆல் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 3 12, மீதி 1, 4 2 8 1 9, 92 மைனஸ் 5, 92ல் 5 போயிடுச்சு அப்படின்னா 87. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. நம்ம ஏற்கனவே பார்த்ததெல்லாம் ஸ்கொயர் வச்செல்லாம் பார்த்தோம். இது அது எதுவுமே இல்லாமல் வெறும் மல்டிப்ளை மைனஸ் தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. சரிங்களாம்மா? இது 505. அடுத்ததா 506, விகிதமுறை எண்களின் கூட்டல் சமணி 0 ஆகும். இது நம்ம ஏற்கனவே நம்ம டாபிக் வைஸாக லெசன் வைஸாக வீடியோஸ் போடும்போதே சொல்லியிருக்கோம். The additive identity of rational numbers is, கூட்டல் சமணி அப்படின்னு கேட்டாங்கன்னா 0. அடிட்டிவ் ஐடென்டிட்டி அப்படின்றது 0. மல்டிப்ளிகேட்டிவ் ஐடென்டிட்டி அப்படின்னு கேட்குறாங்கன்னா, அதாவது பெருக்கல் சமணி அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா 1. இது ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டல் சமணினா 0, பெருக்கல் சமணினா 1. இங்கே கூட்டல் சமணி தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1 0. சரிங்களா? அடுத்ததான் 507, 3 power 3 power -2 3 power 2 in power 3. இது நம்ம என்ன பண்ணுறோம்னா பவரில் ரெண்டு நம்பர் இருக்குன்னா ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 3 ரெண்டையும் பெருக்கிறோம். 3 2 6, 3 power -6 into 3 power 2 3 are 6, 3 power 6. ஏற்கனவே நம்ம ஃபார்முலா சொல்லியிருக்கோம் பாருங்க. அடுக்குக்குறி விதிகளுக்கு a power m into a power n equal to a power m plus n. Base ஈக்குவலாக இருந்து நடுவில் பெருக்கல் இருந்தால் பவர் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படின்னா இது என்ன பண்ணலாம், பவர் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணலாம். 3 power -6 plus 6 அப்படின்னா ப்ளஸ் 6 மைனஸ் 6 என்னவாயிடும், 0 ஆயிடும். எந்த நம்பரோட பவர்ல 0 இருந்தாலும், இதை நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க ட்ரஸ்ட் எல்லாம், எந்த நம்பருடைய பவர்ல 0 இருந்தாலும் ஆன்சர் என்ன வரும்னா 1 வரும். ஸோ 3 பவர் 0 1. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் 3 1. சரிங்களா? அடுத்ததா 508, 23/-4 என்ற விகிதமுறை எண்ணின் தசம வடிவம் டேஷ் ஆகும். டெசிமல் ஃபார்ம் கேட்டிருக்காங்க. பாருங்க, மைனஸ் இருக்கிறதால கண்டிப்பா ஆன்சர்லையும் மைனஸ் வரணும். இது இடத்துலையும் பிளஸ் கொடுத்துருக்காங்கன்றதுல இது ரெண்டும் கிடையாது. டெசிமல் ஃபார்ம்னா ஒன்றும் இல்லை, நீங்க 23 4ஆல வகுத்து பாருங்க. ஐநாங்கு 20, மீதி 3. இதுக்கு மேலே வகுக்க முடியாது. நம்ம இங்கே டெசிமல் ஃபார்ம்ல வரும்போது ரிமைண்டர் சொல்லக்கூடாது. அப்போ என்ன பண்றோம், இங்கே பாயிண்ட் வச்சுக்கிட்டு இந்த இடத்துல 0வை சேர்த்துக்கிறோம். இந்த இடத்துல பாயிண்ட் வச்சுக்கிறோம், இங்கே 0. 30ல எத்தனை நாள் இருக்கு? 7 4 28, மீதி 2, மறுபடியும் 0 சேர்த்துக்கிறோம். ஐநாங்கு 20. இந்த வகுத்தெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்போ 0. ஸோ வகுத்தா என்ன ஆன்சர் கிடைக்குது? 5.75. மைனஸ் இருக்கிறதால மைனஸ் 5.75. ஆப்ஷன் 4 தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களா? அடுத்ததா 509, -15/11 கிடைக்க டேஷ் என்ற எண்ணை -8/44 கழிக்க வேண்டும். ஸோ ஆன்சர் என்ன கிடைக்கணும்னா -15/11. அவங்க என்ன சொல்றாங்க, எந்த டேஷ் என்ற எண்ணை -8/44 இதுல இருந்து ஏதோ ஒரு நம்பரை கழிச்சா இந்த ஆன்சர் கிடைக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு விதத்துல போடலாம், ஆப்ஷன்ல இருந்தும் போடலாம், மெத்தடா போறதுனாலும் போடலாம். மைனஸ் எக்ஸ் இங்கே கொண்டு வந்துருங்க. -8/44, இந்த -15 இந்த பக்கம் வந்துடுச்சுன்னா +15/11, இந்த மைனஸ் எக்ஸ் அந்த பக்கம் போகும்போது பிளஸ் எக்ஸ். பாருங்க, 44 11 நமக்கு மீசிமா எல்சிஎம் எடுத்தோம்னா 44, -8 அப்படியே வந்துடும். 11 எதால பெருக்கலாம், 4ஆல பெருக்கினா 44. ஸோ 5 4 60. ஸோ 60ல 8 போயிடுச்சு அப்படின்னா 52/44. கேன்சல் பண்ணலாம்ல நாலாம் வாய்ப்பாட்டில். ஒரு நாள் 4, 3 நாங்க 12, 11 நாங்க 44. ஸோ ஆன்சர் 13/11 கிடைக்குது. கரெக்டா? ஆனால் அவங்க அந்த ஆன்சர் கொடுக்கல பாருங்க. அப்போ 52/44ன்னு கொடுத்துருக்காங்களான்னா அதுவும் கொடுக்கல. சரியா? அப்போ கொஸ்டின் வேணா மறுபடியும் பாருங்க. The number which is subtracted from -8/44, -8/44, the number which is subtracted from, correct தான். எந்த நம்பரை மைனஸ் பண்ணா ஆன்சர் -15/11 கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. நமக்கு மைனஸ் எக்ஸ் இங்கே கொண்டு வந்துட்டோம், இது இங்கே கொண்டு வந்துட்டோம். 44 தான் எல்சிஎம், -8 5 4 60. நம்ம போட்டது எல்லாமே கரெக்டு தான். சரியா? அப்போ ஆன்சர்ல தப்பு இருக்கு. ஸோ ஆன்சர் என்ன கிடைக்கும் இதுக்கு அப்படின்னா 13/11 அப்படின்றது தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் 510, பாஸ்கல் முக்கோணத்தின் நான்காவது வரிசையில் அமையும் எண். நமக்கு பாஸ்கல் முக்கோணம் பத்தி தெரியணும். பாஸ்கல் முக்கோணம்ன்றது ஃபர்ஸ்ட் லைன்ல 1 இருக்கும், செவன்த்ல பார்த்துருப்போம், எயித்லேயே வரும். அடுத்த லைன்ல 1 1 வரும், அடுத்த லைன்ல 1 2 1. இந்த பக்கம் வரும்போதெல்லாம் ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் 1 தான். நடுவில் வர்றதெல்லாம் இதில் எடுத்து ஆட் பண்ணா 1 2 ஆட் பண்ணா 3, 2 1 ஆட் பண்ணா 3. அடுத்து அதே மாதிரி 1 போட்டுட்டு 1 + 3 4, 3 + 3 6, 3 + 1 4 1. நம்ம ஏற்கனவே பாஸ்கல் ட்ரையாங்கலை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க, லெசன் வைஸாக போடும்போது. மறுபடியும் வேணா அந்த வீடியோட லிங்கை கூட நான் கீழே தரேன். அதை பார்த்தீங்கன்னாலும் பாஸ்கல் ட்ரையாங்கலை பற்றி ஃபுல்லாக அதில் என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இதில் அவங்க கேட்குறது என்ன கேட்குறாங்க அப்படின்னா இதில் நாலாவது வரிசை என்னன்னு கேட்குறாங்க. பாருங்க, இது ஃபர்ஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து. அப்போ ஃபோர்த் லைன் என்ன வரும் அப்படின்னா 1 3 3 1 அப்படிங்கிறது தான் ஃபோர்த் லைன். கரெக்டாக? இது தேர்ட் லைன், இது ஃபோர்த் லைன், இது ஃபிஃப்த் லைன். சரிங்களாம்மா? ஸோ இது வராது. நீங்கள் அடுத்த லைன் போட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்துச்சுன்னா ஓகே, ஆனால் வர்றதுக்கான வாய்ப்பு என்ன போட்டு பார்க்கலாமா? 1 4 1 5, 6 4 10, 6 4 10, 4 1 5 1. அஞ்சாவது லைனே இப்படி வரும். 6 வரும்போது அடுத்து இன்னும் பெருசாக தான் வரும். சரிங்களா? ஸோ இது எந்த லைன்லையுமே வராது. அப்போ நான்காவது லைன் 1 3 3 1. சரிங்களாம்மா? ஸோ இன்னையோட 510 கேள்விகள் முடியுது. இதில் 5 மேட் கொஷின்ஸும் 5 சாட் கொஷின்ஸும் பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக ஒரு 3 கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். அதையும் உங்களோட நோட்டில் எழுதிக்கோங்க. கீழே கமெண்ட்லேயும் அதுக்கான ஆன்சர்ஸை சொல்லுங்கள். அடுத்தடுத்த நாள்களில் இதே மாதிரி நம்ம 5 + 5 மேட்டில் ஒரு 5, சேட்டில் ஒரு 5ன்னு பார்க்கலாம். ஓகேவாம்மா? Thank you.